இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
தறிகெட்டு வந்த பள்ளி வாகனம், வழியில் காத்திருந்த இரும்பு கட்டை, அதிர்ச்சியில் உறைந்த மாணவிகள், பரபரக்கும் கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே அமைந்துள்ளது தாகம் தீர்த்தாபுரம் கிராமம். இந்த பகுதியில் தனியார் பள்ளி ஒன்று செயல்பட்டு வருகிறது. இங்கு சின்னசேலம், வானாபுரம் உள்ளிட்ட சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். இத்தகைய மாணவ மாணவிகளுக்கு பள்ளி நிர்வாகம் சார்பில் கட்டண பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. அதன்படி மாணவர்களை காலையில் வீட்டிலிருந்து அழைத்துச் செல்வதும் மாலையில் பள்ளி முடிந்ததும் வீட்டிற்கு அழைத்துச் செல்வதும் வழக்கம். அந்த வகையில் கடந்த 13ஆம் தேதி மாலை நேரத்தில் 33 மாணவ மாணவிகளை பள்ளியிலிருந்து ஏற்றிக்கொண்டு பள்ளி வளாகத்தை விட்டு வெளியேறிய பேருந்து நயினார்பாளையம் நோக்கி சென்று கொண்டிருந்தது. அந்த நேரத்தில் பள்ளி மாணவர்களுடன் சென்று கொண்டிருந்த பேருந்து சின்னசேலம் அருகே குரால் கைகாட்டி பகுதியில் உள்ள விருத்தாச்சலம் டு சேலம் சாலையில் வந்து கொண்டிருந்த போது அந்த பகுதியில் வாகனங்கள் மெதுவாக செல்வதற்காக இரும்பு தடுப்பு கட்டைகள் வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் அதை கவனிக்காத பள்ளி பேருந்து அந்த பகுதியில் பயங்கர வேகத்துடன் வந்ததால் யாரும் எதிர்பாராத சமயத்தில் அங்கிருந்த தடுப்பு கட்டையில் மோதி தலைக்குப்புற கவிழ்ந்தது. இந்த விபத்தில் பேருந்தில் பயணம் செய்த 15 மாணவ மாணவிகளுக்கு காயம் ஏற்பட்டிருக்கிறது. அந்த நேரத்தில் இதை பார்த்து அதிர்ச்சியடைந்த அக்கம்பக்கத்தினர் உடனடியாக சம்பவ இடத்திற்கு ஓடி வந்தனர். மேலும் இந்த விபத்தில் காயமடைந்த மாணவர்களை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் சின்னசேலம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சை அளிக்கப்பட்டு படுகாயமடைந்த 5 மாணவ மாணவிகளை மேல் சிகிச்சைக்காக கள்ளக்குறிச்சி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இந்த விவகாரம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்த நிலையில் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியரான பிரசாந்த் சம்பந்தப்பட்ட அரசு மருத்துவமனைக்கு நேரில் சென்றார். அங்கு படுகாயங்களுடன் சிகிச்சை பெற்று வரும் பள்ளி மாணவ மாணவிகளுக்கு ஆறுதல் தெரிவித்தும் அவர்களின் உடல்நலம் குறித்து கேட்டறிந்தும் அவர்களுக்கு அளிக்கப்பட்டு வரும் சிகிச்சை விவரங்கள் மருத்துவர்களிடம் கேட்டறிந்தார். அதே நேரம் தமிழ்நாடு அரசின் சார்பில் சனிக்கிழமை பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்ட நிலையில் அரசின் விதிமுறைகளை மீறி செயல்பட்ட இந்த தனியார் பள்ளி மீது பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையும் எழுந்துள்ளது.
சார், சத்தியமூர்த்தி சார் இந்த பக்கம் வாங்க சார். சத்தியமூர்த்தி சார்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.